மன்னார்குடியில் நடைபெற்ற வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த முகாமினை முன்னாள் அமைச்சர் ஆர் காமராஜ் பார்வையிட்டார். Tiruvarur மாவட்டம் மன்னார்குடியில் ராஜாம்பாளையம் நடுநிலைப்பள்ளி, பின்லே மேல்நிலைப்பள்ளி, சவலக்காரன் மேல்நிலைப்பள்ளி ஆகிய பகுதிகளில் நடைபெற்ற வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை முன்னாள் அமைச்சர் ஆர் காமராஜ் பார்வையிட்டு புதிய வாக்காளர்களுக்கு வாக்குப்பதிவு குறித்து ஆலோசனை மற்றும் வாழ்த்துக்களை கூறினார். இந்த நிகழ்வில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பொன் வாசு கிராம், ஒன்றிய செயலாளர் தமிழ்ச்செல்வன், நகர செயலாளர் ஆர் ஜி குமார் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
இது என்னம்மா?
சிக்ஸ் சேர்க்கிறது.
நாலு பேர் ஓட்டு நாலு பேர் ஓட்டு நாலு பேர் ஓட்டுமா? இல்ல, எலெக்ஷன் கமிஷன்லேயே சொல்லிட்டாங்க லாஸ்டா.
ரெண்டாயிரத்தி எட்டு தேவையில்லைங்கிறாங்க.
லாஸ்டா ரெண்டாயிரத்தி ரெண்டு வந்து தேவையில்லை.
திருப்பி கேட்க கேட்டாங்க சார்.
ஆ ஆ
ரிட்டன் அப்படியே வந்துருச்சு. அப்ளிகேஷன்ல நான் மொபைல் ஆப்ல ஏத்துனேன் சார். அது அப்படியே ரிட்டன் வந்து கட்டாயமா எல்லாருக்கும் எங்கேயோ ஒரு இடத்துல ஓட்டு போட்டிருக்காங்க. சின்ன வயசா இருந்தாலும் பரவாயில்ல, ஏஜ் பீப்புளுக்கு கட்டாயமா கொடுத்து.
இல்லை இல்லை, அது நீங்கள் ஆடியோ ஆஃபீஸில் என்ன கே- ஒரு குடும்பத்தில் நாலு ஓட்டு இருக்குன்னா மூணு ஓட்டு ஏறி இருக்கு, ஒரு ஓட்டு ஏறாமல் இருக்கு.
நம்ம வார்டு அந்த மாதிரி எதுவும் அதிகமாக.
அந்த மாதிரி போகிறதுல ஒன்று ஏதாவது ஒதுக்கிட்டாங்க ஒதுக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க.
ஆ வாங்கிக்கலாம்.